மேகத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கருமேகம் சூழ்ந்து வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கேருந்து கருமேகம் ஃபுல் கருமேகம் சூழ்ந்து வருது பாருங்கள். அப்படி புறப்பட்டு வருது, எங்கே போகுதுன்னு தெரியல. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பாருங்கள். இங்கே பாருங்க, ஃபுல்லாக கம்ப்ளீட் சரௌண்டிங்காக ஃபுல்லாக கருமேகம். அது எப்படி இருக்குது? குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு மேகத்தையும் பாருங்கள், குண்டு குண்டாக இருக்குது. ஸோ இதுதான் இவங்க என்ன செய்கிறாங்க, மேக வெடிப்பை உண்டாக்குறதுக்கு செய்வாங்க. ஆனால் நமக்கு செய்யக்கூடிய இந்த மேகத்தை பாருமா, இந்த பாரு எப்படி குண்டு குண்டுன்னு இருக்குது பாருங்க. இந்த மேகத்தை பாரு, துண்டாக தனியாக தெரியுதா?
கண்டென்ட் நிறைய இருக்காது.
ஆ.
ரெயின் ஃபில் ஆயிருக்கு.
ஆ, இதான் டேஞ்சர். இப்படி இருக்கிற மேகம் தான் டேஞ்சர். ஏசப்பா எல்லா மேகமும் களைஞ்சு போட்டு இயேசு நாமத்தில்.
எங்களுக்கு தேவையான
எல்லாம் எங்களுக்கு தேவையான மழை போதும்.
இந்த தேசத்தை கூலாக வச்சிருக்கிற மழை.
ஆமாம், கூலாக காற்று வருது பாரு. தெரியுதா காற்று எப்படி வருது பாரு. இப்போ இடி இடித்தா தான் டேஞ்சர்.
காற்றடிச்சா போயிடும்.
ஆமாம் ஏசப்பா எல்லாம் களையட்டு இயேசு நாமத்தில். எல்லா மேகமும் களையட்டும். ஏசப்பா இந்த மேகங்கள்லாம் களையட்டு இயேசு நாமத்தினால. தகப்பனே எல்லா மேகமும் களையட்டும், எல்லாம் களையட்டு இயேசு நாமத்தினால. ஆமென். கிருப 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 கிருப. ஏசப்பா, எல்லாம் களையட்டும் இயேசு நாமத்தில். எல்லா மேகமும் களையட்டும் இயேசு நாமத்தில். இயேசு ரத்தம், இயேசு ரத்தம். ஆமென், ஆமென். சோத்திரம். ஏசப்பா மேகத்தை களைய செய்ததற்காய் நன்றி ராஜா. ஆமீன். தேவையான அளவு மட்டும் மழை போதும்பா, பெரு வெள்ளங்கள் வேண்டாம். மேகத்தை களைய செய்ததற்காய் நன்றி. இயேசுவின் ரத்தம். ஆமீன்.